எல்டோரியாவின் இதிகாசம்: வெள்ளை மாந்திரீகனின் தீர்க்கதரிசனம் எபிசோட் 1. மறைந்த பள்ளி. மஞ்சள் நிற சந்திரன் வானில் பிரகாசிக்கிறது. இருண்ட காட்டின் நடுவே மந்தமான தென்றல் வீசுகிறது. எங்கோ தொலைவில் ஒரு ஆந்தை கூவுகிறது. தூரத்தில் ஒரு சிறுவன் மெல்ல நடந்து செல்கிறான். அவனது கையில் ஒரு பழைய விளக்கு கரண்டியும் பழமை வாய்ந்த ஓர் கடிதமும் இருக்கிறது. அந்த கடிதத்தில்: இது எல்டோரியாவின் மர்மக்காடு, மாயத்தால் மூடப்பட்ட ஒரு மர்ம உலகம். இதன் ஆழத்தில் சாதாரண மனிதர்களுக்கு தெரியாத ஒரு பள்ளி மறைந்துள்ளது. இன்று ஒரு சிறுவன் அதன் கதவை திறக்கப் போகிறான் என்று எழுதப்பட்டிருந்தது. சிறுவன் அர்ஜுன், வயது 12, புத்திசாலி. அர்ஜுன் கடிதத்தை மெதுவாக படிக்கிறான். மாயக் கதவை தட்டுங்கள். பள்ளிக்கு செல்லும் வழி வெளிப்படும். அவன் அச்சத்துடன் சுற்றி பார்க்கிறான். அந்த சொற்களை படிக்கும் போதே திடீரென்று ஒரு பெரிய மரக்கதவு மரம் உருவாகிறது. கதவின் மீது ஒளி வீசும் மந்திர எழுத்துக்கள் தோன்றுகிறது. அர்ஜுன் தடுமாறியபடி கதவினை தட்டுகிறான். கதவு மெதுவாக திறக்கிறது. உள்ளே வானத்திற்கே சென்று கொண்டிருக்கும் ஒரு மாயத்தடிகள். அர்ஜுன் பயத்துடன் ஒரு அடி எடுக்கிறான். அந்த நொடியில் அவன் காலின் கீழ் நிலம் மறைந்து விடுகிறது. அவன் காற்றில் மிதந்து வானத்தில் உள்ள ஒரு மந்திர பள்ளிக்குள் பறக்கிறான். இதுதான் எல்டோரியாவின் மறைவு பள்ளி. ஆனால் இதற்கு பின்னால் என்ன ரகசியம்? திடீரென மாயத்தடிகள் மறைந்து அர்ஜுன் மெதுவாக கீழே விழுகிறான். ஆனால் அவன் விழுந்தது ஒரு பிரம்மாண்டமான அரண்மனையின் உள்ளே. அங்கு மிதக்கும் மெழுகுவர்த்திகள், வானத்தில் நடக்கும் புத்தகங்கள், தொலைவில் ஒரு பெரிய வெள்ளை மந்திரவாதி, மாஸ்டர் எஸ்ரான். நெடிய தாடியும் தீவிரமான பார்வையும் உடையவர். அவர் மெதுவாக திரும்பி பார்க்கிறார். வெள்ளை மாந்திரீகன் மெதுவாக, நீ வருவாய் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இது எல்லாவற்றுக்கும் ஒரு தொடக்கம் மட்டுமே. அர்ஜுன் ஆச்சரியத்தால் உறைந்து விடுகிறான். ஒளி மங்க திரை கருமையாகிறது. ஒரு மர்மமான குரல். அர்ஜுன் ஒரு சாதாரண சிறுவன் இல்லை. அடுத்த கட்டத்தில் எல்டோரியாவின் ரகசியங்கள் வெளிப்படும்.